பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம்.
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 ஏன்னா மறுபடியும் மூணு பேரும் ஏதோ பேசுகிறதுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு நினைக்கலாம். ரொம்ப நாளாச்சு, கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது நாளாச்சு வீடியோ பதிவு பண்ணி, அதுலேயும் இப்படி கூட்டாக வீடியோ பதிவு பண்ணி. இன்றைக்கி என்ன ஒரு இன்ஃபர்மேஷன் அப்படின்னா, கடந்த இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு அதாவது சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை மூலம் வந்து ஒரு ஜிஓ பாஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஜிஓ எதற்கானது அப்படின்னு கேட்டிங்கன்னா, குறிப்பாக மகளிர் உரிமை தொகை, கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெறக்கூடிய மக்கள், அதாவது பெண்களுக்கானது. மேக்சிமம் வந்து எல்லா பெண்களும் இன்றைக்கி வந்து அந்த திட்டத்தின் கீழே பயனடையலை. கிட்டத்தட்ட ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பெண்கள் தான் தற்போது பயன்பெறாங்க. ஆனால் கார்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடிக்கு மேலே ரேஷன் அட்டைகள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு கோடி மக்கள் வந்து இன்னும் பயன்பெறாமல் இருக்கிறாங்க பெண்கள். அதற்காக ஒரு வழிகாட்டி நெறிமுறைகளை திருத்தம் செய்து மறுபடியும் வந்து ஒரு ஜீவோ பாஸ் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே நாலு ஜீவோ போட்டிருக்காங்க, இது வந்து அஞ்சாவது ஜீவோ. அதனால் இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத அன்புக்குரிய தம்பி திரு பரோஸ்கான் வந்து சொல்லுவாங்க. இதை முகாம் நடத்தி இந்த முகாமில் நீங்கள் வந்து தீர்வு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் வாசித்து வரும்போதே அந்த முகாம் குறித்த சந்தேகங்கள், அந்த முகாம் எப்படி நடக்கும், எந்த துறை மூலம் நடத்தப்படும், அது எங்கே நடக்கும் அப்படிங்கிற டீட்டெயிலையும் நம்ம தொடர்ச்சியாக வந்து நம்ம பேசத்தான் போகிறோம். இப்போ அரசாணையை வந்து பரோஸ்கான் அவங்க வாசிப்பாங்க. இடையில வந்து பாலா வந்து டவுட் இருந்துச்சுன்னா கேட்பார் அவர் இடையில. அதனால் அதையும் சேர்த்து நம்ம வந்து அந்த
இவர் டவுட் வேற மாதிரி கேட்பாரு.
அதனால் டவுட்டு வேறு மாதிரி கேட்டாலும் வேறு மாதிரி பதில் சொல்லுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, ஃபாலோ பண்ணலாம்.
சரி, இது வந்து என்னன்னா சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை, அதாவது நம்ம சின்ன தளபதியோட துறை அது, உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட துறை.
ம் ஆ ஆமாம், அவருக்கு இப்படி ஒரு துறை எக்ஸ்ட்ரா இருக்குன்னு நம்மளுக்கு.
அது கண்டுபிடிக்கவே நமக்கு
இல்லை, இந்த ஜியோ வந்ததுக்கப்புறம் தான் தெரியுமே.
ஆமாம், அவர் இல்லை இல்லை அவர் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை தானே அவருடைய கண்ட்ரோலில் இருக்குன்னு நம்ம எல்லாம்
விளையாட்டு மற்றும்
இது
நினைக்கிறோம்.
இளைஞர்
இளைஞர் இளைஞர்
விளையாட்டுத்தனமாக உள்ளது.
கலைஞர் ம மகளிர் உரிமை திட்டம் அதோட விரிவான வழிகாட்டு நெறிமுறைகளை ஃபஸ்ட்டே வெளியிட்டிருந்தாங்க.
ஆமாம்,
அந்த திட்டத்தினை விரிவுபடுத்துவதற்கு வகையில் கூடுதல் விதிவிலக்கு வழங்கி ஆணை வெளியிடப்படுகிறதுன்னு சொல்லிட்டு தான் இந்த ஜீவோவே வெளியிடுறாங்க.
ஆ ஓகே ஓகே ம் ஓகே.
அரசாணை எண் இருபத்தி ஒன்று. மேலே ஒன்றாவதாக படிக்கப்பட்ட அரசாணையில் குடும்பத்திற்காக அயராது உழைத்து கொண்டிருக்கும் பெண்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி வாழ்க்கை தரத்தை உயர்த்தி சமூகத்தில் சுயமரியாதையோடு வாழ்வதற்கு வழிவகுக்க வேண்டும் என்ற சீரிய நோக்கத்திற்காக குடும்ப தலைவிகளுக்கு ரூபாய் ஆயிரம் உரிமை தொகையை வழங்கிட கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் என்னும் திட்டத்தினை செயல்படுத்திட விரிவான வழிகாட்டு நெறிமுறைகள், நிர்வாக அனுமதி மற்றும் நிதி ஒப்பளிப்பு செய்து ஆணையிடப்பட்டது.
இதில் பார்த்தீங்கன்னா நாலு அரசாணை கொடுத்துருக்காங்கன்னு சொன்னோம் இல்லையா, அந்த அரசாணை நம்பர் இதில் இருக்குது.
ஆமாம்.
நாங்கள் உங்களுக்கு அதை நாங்கள் பிடிஎஃபாக தரும்போது நீங்கள் அந்த அரசாணையை நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க.
ம்
இப்போ ஒன்றாவதுல அந்த அரசாணையை சொல்லிருக்கு, அந்த ஒன்றாவது என்ன வரைமுறைன்னு சொல்லியிருக்கு.
ம்
அதே மாதிரி ரெண்டாவது அரசாணையில் என்ன சொல்லியிருக்காங்கிறத இப்போ வாசிப்பார்.
ஷார்ட்டாக சொல்லிடுறேன். மேலே ரெண்டாவது வந்து எப்படின்னா, மேலே இரண்டாவதாக அந்த படிக்கப்பட்ட அரசாணையில் கலைஞர் மகளிர் மகளிர் உரிமை திட்டத்தினை செயல்படுத்திடும் பொருட்டு வெளியிடப்பட்ட மேலே ஒன்றாவது படிக்கப்பட்ட அரசாணையில் உள்ள வழிகாட்டு நெறிமுறைகளை பத்து எண் எட்டு புள்ளி நாலில் விதிவிலக்கு என்ற தலைப்பின் கீழ் ஏற்கனவே உள்ள விதிவிலக்குகளுடன் கூடுதலாக இரண்டு விதிவிலக்குகள் இணைக்கப்பட்டு
சேர்த்துருக்காங்க ரெண்டாவது அரசாணை வெளியிடும் போது. ஓகே ஓகே
கூடுதலாக இரண்டு விதிவிலக்குகள் இணைக்கப்பட்டு கீழே குறிப்பிடப்பட்ட மூன்றாவது விதிவிலக்குடன் ஆணையிடப்பட்டது. மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையால் வழங்கப்படும் அறிவுசார் மாற்றுத்திறன், கடுமையாக பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறன், முதுகு தண்டுவடம், தண்டுவடம் மறுப்பு நோய் மற்றும் பார்க்கின்சன் நோய் மாற்றுத்திறன், தசை சிதைவு நோய் மாற்றுத்திறன், தொழுநோய் மாற்றுத்திறனாளிகள் பராமரிப்பு உதவித்தொகை பெறும் உறுப்பினரை கொண்டு குடும்பங்கள் விண்ணப்பிக்க தகுதியானவை அப்படின்னு தான் ரெண்டாவது அரசாணையில் சொல்லியிருக்காங்க.
ம்
இவ்வகைப்பாட்டினர் திட்டத்தின் பிற தகுதிகளை பூர்த்தி செய்து எவ்வித தகுதியின்மை வகைப்பாட்டிலும் வரவில்லை எனில் விண்ணப்பிக்க தகுதியானவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஏன்னா முதல் மாற்றுத்திறனாளிகள் வந்து தனியாக ஸ்கீம் ஏதாவது வாங்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ரிஜெக்ட் பண்ணியிருந்தாங்க.
ஆமாம், ரிஜெக்ட் பண்ணியிருந்தாங்க.
இப்போ அதனால் அவங்களும் பயனடையலாம் அப்படின்ட்டு இருக்காங்க.
ஆ ஆமாம். இந்திரா காந்தி தேசிய முதியோர் ஓய்வூதிய திட்டம், முதலமைச்சரின் உழவர் பாதுகாப்பு திட்டம் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரியங்கள் முதியோர் ஓய்வூதியம் பெறும் குடும்பங்களில் உள்ள ஓய்வூதியதாரர் அல்லாத தகுதி வாய்ந்த பெண்களின் திட்டத்தின் பிற தகுதிகளை பூர்த்தி செய்து எவ்வித தகுதியின்மை வகைப்பாட்டிலும் வரவில்லை எனில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் விண்ணப்பிக்க தகுதியானவர்கள்.
ஓகே ஓகே ஓகே
வருவாய்த்துறையின் கீழ் மாற்றுத்திறனாளிகள் ஓய்வூதியம் பெறும் மாற்றுத்திறனாளிகள் தவிர அக்குடும்பத்தில் உள்ள தகுதி வாய்ந்த பெண்கள் இத்திட்டத்தின் தகுதிகள் பூர்த்தி செய்து எவ்வித தகுதியின்மை வகைப்பாட்டிலும் வரவில்லை எனில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை விண்ணப்பிக்க தகுதியானவர்கள் அப்படிங்கிறது அந்த ரெண்டாவது அரசாணை சொல்லுது.
தகுதியானவர்கள். ஓகே.
மூன்றாவது வந்து மேலே மூன்றாவதாக படிக்கப்பட்ட அரசாணையில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தினை தமிழ்நாடு அரசின் நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் இருபத்தொம்போது மாவட்டங்களில் உள்ள நூற்றி ஆறு முகாம்களில் பத்தொன்பதாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு முகாம் வாழ் இலங்கை தமிழர்களுக்கு விரிவு செய்ய வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்பட்டன.
மூணாவது வெளியிட்டப்பட்ட அரசாணை.
அதில் வந்து என்னென்ன இலங்கை தமிழர்கள்,
ஆமாம், இலங்கை தமிழர்களுக்கும் கொடுக்க சொல்லி
இலங்கை தமிழர்களும் வாங்கலாம்,
முகாம் வாழ் இலங்கை தமிழர்கள்.
கொடுக்கலாம்.
ஓகே.
ஆமாம், முகாம் இலங்கை தமிழ்
இங்கே உள்ள தமிழர்கள் தான் கொஞ்சம் நிராகரிக்கணும், அவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும் கண்டிப்பாக. ஏன்னா அவங்களாம் வறுமை கோட்டுக்கு கீழே.
கண்டிப்பாக.
ஆமாம். இயக்குனர் சமூக பாதுகாப்பு திட்டம் மேலே நான்காவதாக படிக்கப்பட்ட கடிதத்தில் மாநிலம் முழுவதும் இத்திட்டத்தின் இரண்டாம் கட்ட முகாம்கள் நடத்துவது குறித்து பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று தலைமைச் செயலாளர் தலைமையில் நடந்த கூட்டத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களின் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் மேலும் பெண்கள் பயனடை ஏதுவாக ஏற்கனவே உள்ள விதிவிலக்குகளுடன் மேலும் சில விதிவிலக்குகள் வழங்குவது குறித்து ஆலோசனை வழங்கப்பட்டது என தெரியப்படுத்தப்பட்டுள்ளது.
ஏற்கனவே ஆலோசனை வந்து சொன்னதை வந்து மறுபடியும் பத்தொன்பதாம் தேதி, இப்போ பத்தொன்பதாம் தேதி போன மாதம் அதை வந்து ஆமாம் ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தியிருப்பாங்க போல்.
ம் ம் ஜூனில். ம் ம்
ஆக்சுவலி எதை சேர்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசியிருக்காங்க. இதுக்கு உங்களுடன் முதல்வர் அப்படின்னு ஒரு ஸ்கீம் இருக்குது, அது வேறு.
ம்
இது உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு ஒரு திட்டத்தை
முதலமைச்சர் பேரை சொல்லி கூப்பிடலாமா?
பேர் சொல்லி கூப்பிடக்கூடாது, அவர் சொல்லி.
சொல்லலாம். அது அவங்க பேரில் திட்டமே திட்டமே வச்சுருக்காங்க. உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டத்தின் கீழே இந்த விதிவிலக்கு பயன்படுத்தி நீங்கள் பெறலாம் அப்படிங்கிற சொல்லிட்டாங்க.
ம்
அதை தொடர்ச்சியாக வந்து பார்ப்போம்.
இப்போ மற்ற திட்டம்ல வச்ச மற்ற பேரில் வச்ச திட்டம் எல்லாமே செயல்படுத்தி முடிச்சியாச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அதுக்கப்புறம் புதுசாக ஒன்று இது.
இயக்குனர் மேலும் இயக்குனர் சமூக பாதுகாப்பு திட்டம் மேலும் தனது கடிதத்தில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தினை விரிவுபடுத்தும் வகையில் இத்திட்டத்தின் கீழ் ஏற்கனவே வழங்கப்பட்ட விதிவிலக்குகளுடன் கூடுதலாக கீழ்காணும் விதிவிலக்குகளை வழங்குமாறு அரசை கேட்டுக்கொண்டுள்ளார்.
அந்த கடிதத்தில். ம்
அந்த கடிதத்தில் பல்வேறு அரசு துறைகளின் கீழ் சிறப்பு காலமுறை ஊதியம் ஸ்பெஷல் டைம் ஸ்கேல் பெற்று பணியாற்றி தற்போது ஓய்வூதியம் பெறும் ஓய்வூதியர்களின் குடும்பங்களில் உள்ள ஓய்வூதியதாரர்கள் அல்லாத தகுதி வாய்ந்த பெண்கள் இத்திட்டத்தின் பிற தகுதிகளை பூர்த்தி செய்து எந்தவித தகுதியின்மை வகைப்பாட்டிலும் வரவில்லை எனில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் விண்ணப்பிக்க தகுதியானவர்.
ம் ஓய்வூதியம் பெறக்கூடிய பெண்கள் வீட்டில் இன்னொரு பெண்கள், மாற்று பெண்கள் இருந்தால் அந்த தகுதி சொல்லப்பட்ட தகுதிக்கு உட்பட்டு இருந்தால் அவங்க இந்த ஸ்கீமில் பயன்பெறலாம் அப்படிங்கிறது.
இப்போ அம்மா மக ஒரு வீட்டில் இருக்காங்கன்னா இப்போ அம்மா வந்து ஓய்வூதியம் பெற்றுட்டு இருக்காங்க அப்படின்னா
ஆமாம், மகள் வந்து அதுக்கு எலிஜிபிள் உள்ள நபர்னா ஆமாம் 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 கிடையாது.
எலிஜிபிள். முன்னாடி வந்து என்ன சொன்னாங்கன்னா ஒரு குடும்பத்தில் ஒரு ஆள் வாங்கினாலும் கிடையாது.
இப்போ எலிஜிபிள் இருந்தால் நீங்கள் வாங்கலாம்.
ஆ அரசு திட்டங்களின் கீழ் மானியம் பெற்று அதன் மூலம் நான்கு சக்கர வாகனம் வைத்திருக்கும் குடும்பங்களில் உள்ள பெண்கள் பிற தகுதிகளை பூர்த்தி செய்து எந்தவித தகுதியின்மை வகைப்பாட்டிலும் வரவில்லை எனில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்க தகுதியானவர்கள்.
ஏன்னா இது ஃபஸ்ட்டு நிறைய பேருக்கு இந்த இதை வச்சு நிராகரிப்பு நடந்தது.
Four wheeler ம்
four wheeler உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அதில் என்னென்னா நிறைய பெண்கள் வந்து ஃபோர் வீலர் வச்சுருந்தவங்க அந்த நேம் டிரான்சாக்ஷன் பண்ணாமல் இருந்த ஒரு சில பேருக்கெலாம் என்ன ஆயிடுச்சுன்னா அவங்கள்ட்ட வண்டி கிடையாது, இப்போ காரை விற்றுட்டாங்க.
நேம்னா கா காரை விற்றுட்டாங்க.
ஆனால் நேம் டிரான்சாக்ஷனில் வந்து அவங்க பேர் இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது, ஆனால் ஆக்சுவலாக அவங்களுடைய பிரச்சனையினால தான் வண்டியை விற்றுட்டு விற்றுருக்காங்க.
ஆனால் வந்து இந்த ம் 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 ம்
அப்படிப்பட்ட ஆட்கள் நான் பார்த்துருக்கேன். ஸோ இப்போ அவங்கெல்லாம் தகுதியான நபர்கள்னு சொல்லி நீங்கள் சரியான ஆவணங்களை காட்டி நீங்கள் இந்த முகாமில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போ இந்த ஃபோர் வீலர் வச்சிருக்கிறது ஒரு பிரச்சனையாக இருக்காது.
பிரச்சனை இல்லை.
ம் இந்திரா காந்தி தேசிய விதவை விதவை ஓய்வூதியம், ஆதரவற்ற விதவைகள் ஓதி ஓய்வூதியம், கணவரால் கைவிடப்பட்ட பெண்களுக்கான ஓய்வூதியம் மற்றும் ஐம்பது வயதிற்கு மேற்பட்ட திருமணமாகாத ஏழை பெண்களுக்கான ஓய்வூதியம் பெறும் குடும்பங்களில் உள்ள ஓய்வூதியதாரர்கள் அல்லாத தகுதி வாய்ந்த பெண்களும் இத்திட்டத்தின் பிற தகுதிகளை பூர்த்தி செய்து எந்தவித தகுதியின்மை வகைப்பாட்டிலும் வரவில்லை எனில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் விண்ணப்பிக்க தகுதியானவர்கள்.
எக்ஸாக்ட். ம் அதிலே ஆப்ஷன் வந்துடும்.
ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா ஓய்வூதியம் வாங்குறீங்க, பென்ஷன் வாங்குறீங்க, ஓய்வூதியம் வாங்குறீங்க, அந்த ஓஏபி காசு வாங்குறீங்கன்னா இதில் நீங்கள் வரவே கூடாது, அந்த ஃபேமிலியில் உள்ள யாருமே விண்ணப்பிக்க முடியாது.
இந்த ஆமாம், அவங்களுக்கு கிடைக்காது, வரவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. யாருமே விண்ணப்பிக்க முடியாது அப்படின்னு.
இப்போ வந்தாலும் அவங்க விண்ணப்பிக்க முடியாது, அவங்க குடும்பத்தில் வே
ஒரு ரேஷன் கார்டில் ஒருத்தவங்க மட்டும்தான் நீங்கள் வந்து ஓஏபி வாங்கியிருந்தீங்க, இல்லை வேறு ஏதாவது விதவை ஸ்கீமில் வாங்கியிருந்தீங்கன்னா ஓ ரேஷன் கார்டில் இன்னொரு இருக்க பெண்கள் நீங்கள் வர முடியாதுங்கிறத சொல்லியிருந்தாங்க.
ஆ இப்போ ஒரு ஆள் ஓஏபி ஒரு ஆள் ஓஏபி வாங்குறாங்க, ஓய்வூதியம் வாங்குறாங்கன்னா இன்னொரு பெண் வந்து விண்ணப்பிக்கலாம்.
இப்போ அதை வந்து விண்ணப்பிக்கலாம்.
ஆ இயக்குனர் சமூக ஆறுனா இயக்குனர் சமூக பாதுகாப்பு திட்டம் அவர்களின் கருத்துரிவினை அரசு கவனமாக ஆய்வு செய்தது. மேலே ஒன்றில் படிக்கப்பட்ட அரசாணையில் பத்து எட்டு புள்ளி நாலில் விதிவிலக்குகள் என்ற தலைப்பின் கீழ் ஏற்கனவே உள்ள மூன்று விதிவிலக்குகளுடன் கீழே குறிப்பிடப்பட்டுள்ள மூன்று விதிவிலக்குகளை கூடுதலாக வழங்கலாம் என கருதி அரசு அவ்வாறே ஆணையிடுகிறது.
சமூக பாதுகாப்பு திட்ட இயக்குனர் அந்த கடிதம் வச்சிருக்காரு.
ஆமாம், அவர் கடிதம் வச்சுருக்கிறதுல என்ன வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லி பரோசா வாசிச்சாங்க இல்லையா?
இது ம்
இப்போ அதே தான் கீழே மறுபடியும் ரிப்பீட்டாக வரும் அந்த மூணு பாயிண்ட்டு.
அவங்க சொன்னதெல்லாம் ஏற்றுக்கிட்டோம்.
ஆமாம், அவங்க சொன்னதெல்லாம் ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னு
ஏற்றுக்கிட்டு அரசாணை ஆறு,
அரசாணைய.
அரசாணை ஆறு வெளி. ஆமாம்,
இந்த திட்டத்தில் வந்து அரசாணை ஆறை வந்து அந்த அந்த மேலே கொடு குறிப்பிட்டோம்ல, அந்த சிறப்பு காலமுறை ஊதியம், அரசு திட்டத்தின் கீழ் நான்கு சக்கர வாகனங்கள் வச்சுருப்பாங்க, இந்திரா காந்தி அந்த மாதிரி ஓய்வூதியம் வாங்குறவங்க, இவங்க எல்லாம் இதை ஒரு காரணமாக காட்டி நிராகரிக்க தேவையில்லை, அந்த குடும்பத்தில் இருக்க வேற ஆள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
தேவையில்லை. ஆ ஓகே, அவர் சொன்னதை கீழே அப்படி சொல்லியிருக்காங்க பாருங்க.
ஆமாம் ஆமாம், இதுதான்.
ம்
சரி, அதில் அந்த ஆம்பளை பிள்ளை இருந்தால் ரிஜெக்ட் பண்ணுறது அது
ஏன்னா இது அந்த இது அதுக்கெல்லாம் விதிவிலக்கு எதுவுமே கொடுக்கல. இப்போ
ஓகே, இதில் என்ன டவுட்டு அப்படின்னு?
இதில் என்னன்னா, இந்த ஃபுல்லாக இப்போ விண்ணப்பிக்கணும்னு சொல்லிட்டு உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் வந்து நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க.
ஆ
இந்த இதுக்காக மட்டும்தான் உங்களுடன் ஸ்டாலின் முகாமான்னு நான் எனக்கு அந்த டவுட் இருக்குது.
இல்லை, இது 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 பார்வை கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினாலு துறைக்கு வந்து பெறுநரில் வந்து இந்த ஜீவோ
பதினாலு துறைக்கு வச்சிருக்கு.
இந்த ஆ ஆமாம்,
அனுப்பியிருக்காங்க. அதே நேரம் வந்து நகல் எத்தனை துறைக்கு போட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு துறைக்கு இந்த நகல் போட்டிருக்காங்க.
பதினெட்டு ம்
ஆக்சுவலி வந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற அந்த திட்டம் வந்து எண்டாயிரம் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஆறு ஸ்கீமுகளை நீங்கள் பயன்பெற்றுக்கலாம். அதாவது எப்படின்னா ஒரு பதினாலு துறை சார்ந்து முகாம் நடக்கும்.
பதினாலு துறை.
பதினாலு துறை சார்ந்து எந்த துறை, வேளாண்மை துறையும் நடத்தும், வருவாய்த்துறையும் இல்லை இல்லை
அப்போ இதுக்காக மட்டும் இல்லை, எல்லா எல்லா பிரச்சனைகளுக்குமே.
மின்சாரத்துறை நடத்தும்,
வருவாய்த்துறையும் நடத்தும்,
ஓகே.
மின்சாரத்துறை நடத்தும்,
மின்சாரத்துறை நடத்தும், ஊரக வளர்ச்சித்துறை நடத்தும், எல்லா துறையும் ஒரு பதினாலு துறை மக்கள்
ம்
கூட்டுறவு சங்கத்துறையும் இருக்குது.
இம்பார்ட்டண்ட்டாக பயன்படுத்தக்கூடிய துறைகள் வந்து அந்தந்த துறை சார்ந்த முகாம்களை மக்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற அந்த திட்டத்தின் கீழே நடத்தும்.
ம்
உங்களுடன் ஸ்டாலின்.
ச உங்களுடன் ஸ்டாலினா
ம்
ஆமாம், திட்டத்தை பேர் மாற்றிட்டாங்க.
உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் கீழே
அது என்ன, அது திட்டத்தோட பேர் தான் இது. உங்களுடன் முதலமைச்சர், நமது முதலமைச்சர், மக்களுடன் முதல்வர், இப்போ வந்து உங்களுடன் ஸ்டாலின்.
மக்களுடன் முதல்வர், உங்களுடன் ஸ்டாலின் இந்த திட்டத்தின் கீழே வந்து நடக்கும். அப்படி நடக்கும்போது நீங்கள் வருவாய்த்துறை நடத்தக்கூடிய முகாம்லையும் நீங்கள் போய் பயன்பெற்றுக்கலாம்.
ம்
மகளிர் உரிமை தொகை மீ மேலே சொன்ன அந்த மூணு எலிஜிபிலிட்டி உள்ள நபர்கள் நீங்கள் போய் பயன்பெறலாம்.
ம்
அதே மாதிரி ஊரக வளர்ச்சித்துறை நடத்தக்கூடிய அந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களையும் பயன்படுத்தலாம். அதில் மேக்சிமம் நாற்பத்தி ஆறு பயன்பாடுகளுக்கு இந்த முகாம்களை மக்களாகி நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம்.
ம் நாற்பத்தாறு கோரிக்கைகள் நம்ம வச்சுக்கலாம்.
நாற்பத்தாறு கோரிக்கை, அதில் ஒரு ஒரு கோரிக்கை தான் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை.
கலைஞர்
அதுக்காக இதுக்காக ஸ்பெஷலாக வந்து உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் இல்லை
பட்டா பிரச்சனையே
இல்லை இல்லை ஆ
இல்லை மொத்தத்தில் இது வந்து பார்த்திங்கன்னா ஆமாம்
ஏற்கனவே நடைமுறை இருக்குல்ல. இப்போ ஜிடிபி மனு வாங்குறாங்க திங்கக்கிழமை மண்டே போயிடுச்சு சேம் அதே மாதிரி. பட் இதுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, அவ்வளோ.
ஆமாம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். நம்ம இங்கே மக்கள் தொடர்பு திட்ட முகாம் மாவட்ட ஆட்சியர் மாதத்தில் ஒரு முறை போய் கிராம ஊராட்சிகள் ஏதாவது தேர்வு செய்து நடத்துகிறாங்க.
ஆமாம்.
அதே மாதிரி தான் இப்போ உங்களுடன் மக்களுடன் முதல்வர் திட்டம் நடத்துனாங்க.
ம்
இப்போ வந்து உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் நடத்துகிறாங்க. ஆக்சுவலி இது பார்த்திங்கன்னா ஒரு ஷெடியூல் டேட்டு போட்டு உங்கள் வட்டாட்சியர் அலுவலகம் போனீங்கன்னா தெரியும் மேக்சிமம்.
ம் நமக்கு வந்து பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஸ்டார்ட் ஆகுது.
ஆ இப்போ எங்கள் மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா எங்கெங்கே நடக்குது அப்படிங்கிற ஒரு ஜீவோ வந்து ஒரு சுற்றறிக்கை பாஸ் பண்ணியிருக்காங்க. அது நாங்கள் எதர்ச்சியாக வட்டாட்சியர் அலுவலகம் போகும்போது இது என்னடா உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு ஏதோ அறிவிப்பு இருக்கே அப்படின்னு பார்க்கும்போது அப்புறம் பரோசா அவர்களும் திரு காளிதாஸ் அவர்களும் ரெண்டு பேரும் அதை வளைச்சி வளைச்சி புகைப்படம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
ம்
நம்ம ஏரியாவில் யாராவது அதாவது எங்கெங்கே இந்த முகாம் நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த திரையில் தோன்றக்கூடிய மெயில் ஐடிக்கு தகவல் கொடுங்க. ஆக்சுவலி ஒரு பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு நாங்கள் மெயிலில் வந்து அதை சென்ட் பண்ணுறோம்.
ஆமா.
இல்லைன்னா கூட நாங்கள் ஆக்சுவலாக இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நம்ம வீடியோவில் நம்ம நம்ம ஏரியாவிலேருந்து பார்க்கக்கூடிய உறவுகள் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம்.
ம். ம்.
அதேமாதிரி சேலம் மாவட்டத்துலேயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நானூறுக்கும் மேற்பட்ட முகாம்கள் நடத்த போவதாக அவங்க அறிவிப்பு கொடுத்துருக்காங்க.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நகரா நகர்ப்புறங்கள்லையும் அந்த முகாம் நடக்கும், கிராமப்புறங்களையும் இந்த முகாம் நடக்கும்.
ம், ம்.
எல்லாரும் பிரித்து பிரித்து முகாம் நடத்துகிறாங்க. அதனால் பயன்பெற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் இது எப்போ நடத்துவாங்க எப்போ நடத்துவாங்கன்னு நீங்கள் உட்காந்தே இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாது. மேக்ஸிமம் உங்கள் விஓ அலுவ விஓட்ட கேட்கலாம். அப்படி இல்லைன்னா வட்டாட்சியர் அலுவலகம் போனீங்கன்னா மேக்ஸிமம் வந்து அதற்கான அறிவிப்புகள் வந்து அங்கே எழுதி பேப்பரில் தொங்க விட்டுருப்பாங்க.
ஆமா. நமக்கும்
யாரும் சொல்ல மாட்டாங்க, நம்மளாக தான் தேடி போய் அதெல்லாம்
ஆமா. நமக்கு வந்து நாற்பத்தோரு தேதியில நடக்குது. நாற்பத்தோரு தேதிகள்ல முகாம் நடக்குது. ஒரு மாவட்டத்துல வந்து நான்கு நான்கு இடங்கள்ல வந்து முகாம்.
ஒரே நாளில் நான்கு இடங்கள்,
நா- நான்கு நான்கு வட்டாட்சியர் இதுல நான்கு நான்கு வட்டத்தை டார்கெட் பண்ணி ஒரு ஒரு வட்டத்துக்கும் நாலு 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 இடம் மூணு இடம்னு சொல்லிட்டு முகாம் நடக்குது. எப்படி நமக்கும் நமக்கும் எப்படியும் ஒரு முந்நூறு முகாம்கள்லாம் நடக்குது.
இந்த வருவாய் கிராமம் இருக்குல்ல, அதை பிரிச்சு
முந்நூ ஆ, முந்நூற்றம்பது
முந்நூறு முகாம் நம்மளுக்கும் நடக்கும். சேலத்தில் நானூறுக்கு மேலேனா நம்மளுக்கு மாவட்டத்தில் முந்நூறு முகாமுக்கு மேலே நடக்குது.
முந்நூறு
இதில் மேக்ஸிமம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரே இடத்துல தான் இந்த முகாம் நடத்துவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. எங்கேயாவது முக்கியமாக மக்கள் கூடக்கூடிய ஒரு பொதுவான இடமா இருக்குது, ஒரு இசேவை மையம் இருக்குன்னா அந்த இசேவை மையத்தை தேர்வு பண்ணி அங்கேயும் நடத்துவாங்க.
ஆமா.
இப்போ வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஒரு இடம் இருக்குது, திருவாடானையில் நடத்துகிறாங்கன்னா அங்கேயும் நடத்துவாங்க.
ம்.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா பிடிஓ ஆஃபீஸில் தான் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா அங்கேயும் நடத்துவாங்க. எங்கே அந்த முகாம் நடத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்கோ அந்த இடத்துல அவங்க நடத்துவாங்க. அதனால்
அதுவும் அந்த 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 நோட்டீஸ்ல என்னன்னா எந்த இடத்துல நடத்துறாங்க, யார் அதை பொறுப்பு, யார் அதோட கண்காணிப்பாளர், எந்த டேட்டு எல்லாமே டீட்டெயிலாகவே கொடுத்துருக்காங்க.
அதையும் போட்டுருவாங்க. ஓகே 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 இந்த பதினாலு துறை சார்ந்த துறை சார்ந்த முகாம்கள் ம உங்களுடன் முத என்னது
ஸ்டா உங்களுடன் ஸ்டாலின்.
ஆ, உங்களோட ஸ்டாலின் நிறைய திட்டம் இருக்கனால
உங்களுடன் ஸ்டார் கன்ஃபியூஸ் ஆகுது, உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற அந்த திட்டம் வந்து செயல்படுத்துவாங்க.
தெரியல, குழப்ப கன்ஃபியூஸ் ஆகுது. திட்டம் ஒண்ணுதான், நேம் தான் வேற.
அதனால் வந்து இந்த மகளிர் உரிமை தொகை கிடைக்கலங்கிற உறவுகள் இப்போ நீங்கள் அங்கேயே ஃபாலோ பண்ணிக்கலாம். அதையும் தாண்டி எக்ஸ்ட்ராடினரி ஒரு தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா அதுக்கு மட்டும் இல்லை, நாற்பத்தி ஆறு குறைகள் குறைகளுக்கும் நீங்கள் வந்து மனு கொடுத்து உங்களுக்கு தேர்வு தீர்வுகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதற்காகவும் இந்த ம முகாம்களை நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
அதே மாதிரி இந்த முகாம் நம்ம வந்து அங்கே போனதுக்கப்புறம் தான் இது நம்மளுக்கு தெரியுமே, இந்த
ம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
மாதிரி ஒரு ஸ்கீம் இருக்குது. இது மக்களுக்கு எப்படி தெரியும்? இனிமே தான் தெரியப்படுத்துவாங்களா இல்லை எப்படி விளம்பரம் பேனர்?
மக்களுக்கு ஆமாம் இந்த மாதிரி தான் அறிவிப்பு கொடுப்பாங்க.
அதான் கொ- கொ-
ஏற்கனவே ஒன்று கேட்டிருந்தோம், அதுக்கே நல்லா பதில் வந்திருக்கு.
அதனால் இல்லை அதனால தான் நம்ம சேனலில் வந்து நம்ம வெளியிட்டுக்கிட்டு இருக்கோம். பார்த்துட்டு இருக்க மக்கள் வந்து பரவாயில்ல ஒரு நல்ல செய்தியை சொல்லியிருக்காங்க, இதை எல்லாருக்கும் தெரியப்படுத்துவோம், நம்மளுக்கு மட்டும் தெரிஞ்சோட பத்தாது, நாலு பேருக்கு தெரியட்டும்னு நினச்சாங்கன்னா பகிர்வாங்க.
ஆமா. ம், ம்.
இல்லை, நம்ம சமூக ஆர்வலர் நம்ம தெரியப்படுத்துறோம்னா இப்போ அரசு சைடு இருந்து அந்த இது இருக்கான்னு கேட்குறேன்.
அந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த அது அதுக்கு தான் நம்மளை வச்சுருக்காங்க, தொங்க விட்டாங்க வட்டாட்சியர் அலுவலகம்
அதான் தொங்க விட்டாங்கல்ல, வட்டாட்சியர் அளவு தொங்க விட்டாங்கல்ல.
இதுக்காண்டி நம்ம இந்த நியூஸ் இருக்கா இல்லையான்னு பார்க்கறதுக்கு வட்டாட்சியர் போன மக்கள் எல்லாம் அங்கே போய் தான் பார்த்துக்கிறணும்.
வட்டாட்சியர் அலுவலகத்தில் தொங்க விட்டுருக்காங்க.
இல்ல யாருமே பார்க்கல போனாங்க.
வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த பிடிஎஃப் கொடுத்துருக்கோம்.
ம்.
ரெண்டாவது இந்த நாங்கள் எங்களுடைய திருவாடானை வட்டாட்சியர் அலுவலகம் போனப்போ எடுத்தோம் இல்லையா ஃபோட்டோஸ், அந்த எங்கெங்கே முகாம் நடக்கு ராமநாதபுரம் மாவட்டத்தில் அதையும் நாங்கள் இணைச்சி கொடுத்துருக்கோம். அது மாதிரி நீங்கள் உங்கள் ஏரியாவில் நடக்குது அப்படின்னா அது எங்களுக்கு தெரியாது. ஏன்னா உங்கள் ஒருவேளை உங்கள் மாவட்ட இணையதளத்தில் போய் நீங்கள் செக் பண்ணியும் பார்க்கலாம் ஒரு தடவை.
செக் பண்ணனே வரலையே.
இல்லை, ஒவ்வொரு மாவட்டத்துலையும் மேக்ஸிமம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம் ம்
பெரும்பாலும் விருதுநகர் வந்து வரும், சேலம் அறிவிப்பு வரும்,
அவங்கெல்லாம் நான் இன்டர்நெட்டில் ஆக்டிவாக இருக்காங்க.
அப்டேட்டில் இருக்கவங்க அவங்கெல்லாம் அப்டேட்டு.
அப்டேட்டில் இருக்கிறவங்க வருவாங்க. அப்படி நீங்கள் வந்து உங்கள் மாவட்ட பேர் போட்டு டாட் என்ஐசி டாட் இன் அப்படின்னு போட்டிங்கன்னா உங்கள் மாவட்ட இணையதளம் வந்துடும். அதில் போய்ட்டு நீங்கள் வந்து புது அறிவிப்பு வந்திருந்தால் புது அறிவிப்புகளை வந்து முன்னாடி டிஸ்பிளேல காட்டும். அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள் அப்படிங்கிறதையும் சொல்லிக்க விரும்புகிறோம்.
இப்போ என்னென்னா, இப்போ வந்து இந்த ஜியோ இந்த ஜியோ வந்துருச்சு. இப்போ வந்து எனக்கு வந்து நான் மகளிர் உரிமை தொகை வாங்கலை எங்கள் வீட்டில் அப்படின்னா நான் இனிமேல் போய் அந்த முகாமில் விண்ணப்பிச்சுக்கலாம்.
ஓகே, ஆமாம், விண்ணப்பிச்சுக்கலாம்.
ஆ ஆ
நீங்கள் அந்த முகாமை பயன்படுத்திக்கிறீங்க. முகாம் எப்படி நடக்குதுன்னு உங்களுக்கு சொல்லிட்டோம், அந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறீங்க.
ம்
ஓகே, மேலும் ஏதாவது தகவல்னால் இந்த டிஸ்பிளேல தோணக்கூடிய மெயில் ஐடிக்கு உங்களுடைய தகவலை தெரிவிங்க. இல்லாட்டி கமெண்ட்டில் போடுங்க. எங்களுக்கு நேரம் இருக்கும்போது உங்கள் கமெண்ட்ஸை படித்து பார்த்துட்டு நிச்சயமாக இது போல் உட்காந்து நாங்கள் ஒரு ஆரோக்கியமான ஒரு விவாதத்தில் உங்களுடைய கமெண்ட்ஸுகளை பதில் சொல்ல நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். மீண்டும் நல்ல தகவலோடு வேறு வீடியோ மூலம் சந்திக்கும் முறை நான் முருகேசன்.
நான் உங்கள் ப்ரோஸ்கான்.
நான் பாலா. வணக்கம், நன்றி.
நன்றி.